இலங்கைக்கு அருகே நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மையமானது தற்பொழுது புயலாக மாற்றமடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இவ்வளவு நேரமும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து பலத்த சேதங்களை விளைவித்த அந்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது புயலாக உருவெடுத்துள்ளதாக அறியப்படுகின்றது. இது மட்டுமின்றி இவ்வளவு நேரம், அதாவது இந்த தாழ்வு மண்டலம் உருவான நாள் முதல் இன்று தற்பொழுது வரை 39 மரணங்கள் நிகழ்ந்துள்ள நேரம் 14 பேரை காணவில்லை. அத்துடன் 10 பேர் மிக கடினமாக காயப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் தற்பொழுது புயலாக மாற்றப்பட்டுள்ள இந்த தாழ்வு மண்டலம் அதற்கு டிக்வா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த டிக்வா புயலானது எவ்வளவு சேதத்தை இலங்கைக்கு உருவாக்குகிறது என்று பொறுத்திருந்தரம் பார்க்க வேண்டும். அத்தோடு வளிமண்டலவியல் திணைக்களம் இந்த புயல் உருவாவதன் காரணமாக மக்களை அவதானமாக இருக்கும்படியும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் ஜனாதிபதியானவர் இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு 10 லட்சம், அதாவது 1 மில்லியன் இழப்பீட்டை வழங்குமாறும் அதை உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி பதுளை மாவட்டத்தில் வீட்டின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் கர்ப்பிணி பெண் உட்பட 5 பலியாகியுள்ளனர். 3 வயது சிறுவன், தாய் மற்றும் சகோதரர்கள் உட்பட 5 பேர் பலியாகியுள்ளனர். அதோடு 6 லட்சம் ஏக்கர் நெல் மற்றும் காய்கறி பயிர்கள் நாசமாகியுள்ளதாக தேசிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் அனுர தென்னக்கோன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை நீடிக்குமாக இருந்தால் பண்டிகை காலங்களில் காய்கறி பற்றாக்குறை ஏற்படுவதோடு அவற்றுடைய விலை உயர்வதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும், ஆகவே அவற்றை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாத விமானங்கள் இந்தியாவினுடைய திருவனந்தபுரம் மற்றும் கொச்சினுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அங்கே தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த புயலினுடைய கோர தாண்டவம் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு ஆயத்தமாக உள்ளோம். அத்துடன் இது போன்ற செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.